4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் அண்மையில் ஒரு வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் அவர்கள் வந்து ஒரு மேடைக்கு வந்து போகிறாரு. அப்போ அவங்க பேசி கொண்டிருந்த திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர்கள் ஒருவரும் எம்பியுமான மரியாதைக்குரிய திருச்சி சிவா அவர்கள் வந்து பேச்சை நிப்பாட்டுறாரு. கொஞ்சம் ஒரு சலசலப்பு உருவாகுது. அப்புறம் அடி உயரத்துலேருந்து கத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் மேடையிலேயே கெடுந்து கொள்ளக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். இது ஒரு டிப் ஆஃப் the iceberg தான். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? குறிப்பாக தொடர்ச்சியாக அதிமுகவிலிருந்து இங்கே போய் சேரக்கூடியதுனால திமுக பலம் பெறுகிறது அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அப்படி இல்லைன்ற ஒரு பார்வையும் வைக்கிறாங்க. எதெல்லாம் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத குறித்து தான் நாம் இன்னைக்கு அலச போகிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
தொடர்ச்சியாக அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான சில முகங்களாக அறியப்பட்டவங்க திரு மைத்திரேயன் அவர்களாக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர் ஆக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் அன்வர் ராஜா ஐயாவாக இருக்கட்டும், அவரும் முன்னாள் எம்பியாக இருந்தவர். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து திமுகவில் போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரீசனாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ரீசன்ஸாக எதுவும் சொல்லலை. ஏன்னா மைத்ரேயனே வந்து ஒரு RSS ஆர்வலர் தான், RSS பிரச்சாரகராகவே இருந்தவர். அவர் எப்படி திமுகவில் ஐக்கியமானாருங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. சந்தர்ப்பவாதியாகத்தான் அவர் இருக்கிறாருங்கிற விமர்சனமே அவர் மேலே இருக்குது. காரணம் என்னன்னா, அவர் வெற்றி பெறக்கூடிய அணியை எதை பார்க்குறாரோ அங்கே போய் சேர்ந்துப்பார், மற்றபடி அவர் பெரிய ஒரு லாயலிஸ்ட்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இன்னொரு பக்கம் ஐயா அன்வர் ராஜா அவர் போய் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் போய் ஜாயின் பண்ணார். அதுக்கு அவர் வச்ச முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, திமுக ஃபாசிசத்துக்கு எதிராக இருக்குது, பிஜேபிக்கு எதிராக இருக்குது, அதனால தான் நான் போயிருக்கிறேன். அதிமுக வந்து பிஜேபி கிட்ட போய் அடமானம் வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ பல பத்திரிகையாளர் என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா ஒரு வேளை பாஜக வச்சுருந்தாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவங்க வச்சிருக்கிறாங்க, இப்போ வச்சுருந்தாங்க அப்படின்னா இதே போன்ற ஒரு முடிவை ஐயா அன்வர்ராஜா எடுத்திருப்பாரா அப்படிங்கிற கேள்விகள் எழுப்புறாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் அவருக்கு லோக்கலில் பல இஷ்யூஸ் இருக்குது. அவருக்கு இந்த முறை சீட்டு கிடைக்குமா இல்லைங்கிறது தெரியாமல் இருந்துச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் யங்ஸ்டர்ஸ் கையில் வந்து பல பொறுப்புகளை ஒப்படைச்சிருக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி, அதனால் எடுக்கப்பட்ட முடிவு தான் இது அப்படிங்கிற ஒரு டாக்கும் இருக்குது. ஓகே, எஃப்கோர்ஸ் அது அவருடைய முடிவு.
அன்வர் ராஜா எடுத்திருக்கிறாரு. இப்போ இவர் போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. இப்போ இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாக நமதம்மா இதோட ஆசிரியராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் அண்மை காலங்களில் அவர் ஓபிஎஸ் ஐயாவை வந்து கொஞ்சம் ஆதரிச்சுக்கிட்டு இருந்தார். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும்னு பேசிக்கிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் தவெகவை ஆதரிச்சும் சில கருத்துக்களை பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக இருக்கிறாரு, அவருக்கு பின்னாடி யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் கூடுறாங்க, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். பார்த்தா அதிர்ச்சிகரமாக திடீர்னு ஒரு பக்கம் சேகர் பாபு நிற்கிறாரு, அந்த பக்கம் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவில் போய் சேர்ந்துருக்கிறாரு, தாய் கழகத்துக்கு வந்திருக்கிறான்ற ஒரு பேட்டியும் வந்து அவர் கொடுத்துருக்கிறார் ஐயா மருதழகராஜ். இப்போ இவங்கெல்லாம் சேர்றது அப்படிங்கிறத பார்க்கும்போது பார்த்தீங்களா திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, திமுக ஸ்ட்ராங்காகிட்டே வருது அப்படின்ற ஒரு டாக் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே இது எப்படிப்பட்ட விவகாரங்களை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வெளியில் அது ஒரு பேசுபடு பொருளாகவும் மாறி இருக்கிறது. காரணம் என்ன? தொடர்ச்சியாக அதிமுகலேருந்து போகிற எல்லாருக்கும் அவங்க கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பாருங்க. சேகர் பாபு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அவர் அதிமுகவில் அம்மையார் ஜெயலலிதாவினுடைய விசுவாசியாக இருந்து அறியப்பட்டவர். ஐயா senthil balaji அவர் 5 கட்சிகள் மாறி இன்னைக்கு திமுக வந்து ஐக்கியமாகி இருக்கிறார். ஐயா ஏவா வேலு அதிமுகவில் இருந்தவர். KKSSR Ramachandran அதிமுகவில் இருந்தவர். முத்துச்சாமி அதிமுகவில் இருந்தவர். இன்னும் நான் பேர் விடுபட்டு போனேன் ஐயா ரகுபதி அதிமுகவில் இருந்தவர். இவங்க எல்லாருக்கும் திமுகவில் என்ன முக்கியத்துவத்தை கொடுத்துருக்குறாங்கன்னு நீங்க பாருங்க. அதுதான் நம்மளை வந்து புருவங்களை உயர்த்த செய்கிறது. காரணம் என்னன்னா முக்கியமான துறைகளுக்கான அமைச்சர் பொறுப்புகளை வழங்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட திமுகவினுடைய அமைச்சரவையின் பொறுப்பு அப்படிங்கிறது அதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சேகர் பாபு சென்னையினுடைய ஒரு அறிவிக்கப்படாத முதலமைச்சராகவே திகழ்ந்துகிட்டு இருக்கிறாருங்கிறத நம்ம பார்க்குறோம். பல முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய, குறிப்பாக கிச்சன் கேபினட் என்று விமர்சிக்கப்படக்கூடிய அந்த இடத்துல ஐயா சேகர் பாபு முக்கியமான ரோல் பிளே பண்றாருங்கிற ஒரு பார்வையை கூட இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பா அதுபடிதான் நடந்தும் கொள்கிறார் ஐயா சேகர் பாபு. நீங்க நல்லா உற்று கவனிச்சிங்கன்னா அண்மையில தமிழகமே கொந்தளித்து போன ஒரு விவகாரம் வந்து தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை. அதை வந்து ஊடகங்கள் கேள்வி கேட்டாங்க, தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் வந்து அதை இடித்துரைப்பு செஞ்சாங்க. அந்த மக்கள் சாதாரண கூலி தொழிலாளர்கள் தொடர்ச்சியா போராடினாங்க. ஆனால் அவங்கள வந்து கடைசியில் ஒடுக்கி அவங்கள வந்து அடக்குமுறைக்கு உட்படுத்தி மண்டபங்களை அடைச்சி இன்னைக்கு அதை நீர்த்து போக்க செய்யக்கூடிய வேலையில் திராவிட மாடல் திமுக அரசு இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இதில் முன்னணியில் நின்று எல்லாவற்றுக்கும் பதில் கூற வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா துறை அமைச்சர் ஐயா KN Nehru. அவர் எங்கேயாச்சும் நம்ம பார்த்தோமா?
ஆனால் எல்லா இடங்களிலும் ஊடக சந்திப்புகளிலும் இதற்கான பதிலுரை கூறுவதிலும் முன்னணியில் திகழ்ந்தவர் மரியாதைக்குரிய ஐயா சேகர்பாபு அவர்கள்தான். அப்ப சேகர்பாபு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமும் அவர் பிளே பண்ற ரோலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அவர் யாரு, அவருக்கும் திராவிடத்துக்கு என்ன சம்பந்தம், அவருக்கும் திமுக பாரம்பரியத்துக்கு என்ன சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அவர் கிட்டத்தட்ட இந்த கோட்பாடுகளுக்கே தனக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு மனிதர் தான். அப்போ அப்படிப்பட்டவருக்கு ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் லோக்கல்ல அந்த கட்சிக்காகவே இருக்கிற பரந்தாமனுக்கு என்ன பொறுப்பு இருக்குது, அவர் அங்கே எப்படி நடத்தப்படுகிறாருன்னு பார்த்தோம்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஓகே, இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ் அதை நம்ம பற்றி பேசலாமான்னு கேட்டியா மக்கள் பிரச்சனை இல்லை. ஆனாலும் எப்படி அதிமுகவில் ஒரு நாம் தமிழர் கட்சியில் பிஜேபியில் இங்கெல்லாம் இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் பேசுகிறாங்க, அதே மாதிரி தான் இதையும் நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். ஸோ இங்கேயே வந்து ஒரு பிரச்சனை வந்து உருவாகிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக எதிர்கட்சியில் இருக்கிறவங்கள இவங்க பக்கம் சேர்த்துக்கிறதுனால அந்த கட்சிக்கு பெரிய பாதிப்பான்னு கேட்டிங்கன்னா பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் இருக்கிற வரைக்கும் தான் அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கிங்காக இருக்க முடியும். கோபியில் ரெட்டலைக்கில் செங்கோட்டையன் நிற்கிறாருன்னா ஓட்டு போடுறாங்க. ஒருவேளை அவர் அதிமுகவிலிருந்து வேற கட்சிக்கு மாறினார்னா அதே போன்றதொரு க்ரௌட் புல்லரா அவர் இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறியா மாறும். ஸோ எதிர்கட்சியில் இருந்து ஆளுங்கட்சிக்கு மாறுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தான். ஏன்னா அதிகாரத்தை நோக்கி பயணிக்கணும்னு விரும்புவாங்க, மாறுவாங்க. ஆனால் இப்படி மாறுவதனால பாதிப்பு எங்கே உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவாவதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அதற்கு ஒரு சின்ன உதாரணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா திருச்சி சிவா அவர்கள் மேடையில் பேசிக்கிட்டு இருக்காருங்க. திராவிடம் குறித்து பேசுறாரு, திமுகவின் வரலாறுகள் குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ முன்னாள் அமைச்சர் senthil balaji மேடையை நோக்கி வர்றாரு. அப்படி வரும்போது எல்லாரும் எந்திரிச்சு நிற்கவே எந்திரிச்சு நிற்கிறாங்க, எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. ஓகே ஃபைன், எதுக்கோ எந்திரிச்சு நிற்கிறாங்க, ஒரு மரியாதை நிமித்தமாக எந்திரிச்சு நிற்கிறாங்க. சலசலப்பு உருவாகிட்டு இருக்கு, அவர் பேசுறது தடைப்பட்டு போகுது. அப்போ அவரே வந்து அந்த மேடையிலே கடிந்து கொள்கிறார். என்ன வரட்டும், இப்போ என்ன யாரா இருந்தா என்ன, அடி வயித்துல கத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த காணொலி காட்சி நீங்கள் வேணா பாருங்க, நான் கட் பண்ணி உங்களுக்கு போடுறேன்.
இங்க பாருங்க, யார் அண்ணன்? அவர் பாட்டுக்கு வர்றாரு, நீங்க அங்க திரும்ப.
அப்போ இந்த அளவுக்கு வந்து அவங்க எப்படி மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு, மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு, ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிற ஒரு நபர்களுக்கு ஒரு கட்சியில ஒரு சீனியரா ஐடியாலஜிக்கல் லீடரா பார்க்கப்படக்கூடிய ஐயா திருச்சி சிவா பேசிக்கிட்டு இருக்கும்போதே அதை கவனக்குறைவை கொடுக்குறாங்க அப்படின்னா ஐடியாலஜிக்கலாக எப்படி டிஎம்கே வந்து தங்களுடைய திறனை இழந்துட்டு வராங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது, கண்கூடா பார்க்க முடிகிறது. ஒரு ஆராசா பேசுறாரு, திருச்சி சிவா பேசுறாருன்னா அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அவங்க வந்து தொடர்ச்சியாக இந்த திராவிட இயக்க கருத்தியலை தமிழ்நாட்டு மண்ணில் பட்டி தொட்டிகள் எங்கும் பரவச்சதுல முக்கியமான முகங்களாக திகழ்றவங்க. அவங்களையே வெறுப்புக்குள்ளாக்குற அளவுக்கு அங்கே மேடையில் நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் எல்லாம் பார்க்கும்போது இதனுடைய நீட்சி எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பணம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, சாதி பலம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் நான் இப்போ சொன்ன தொடர்ச்சியாக பட்டியல் போட்டது. யாருக்கெல்லாம் பட்டியல் போட்டேன்? KKSSR, EV Velu, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சேகர் பாபு, senthil balaji, முத்துச்சாமி. அதே கொங்கு பகுதியில் டிஎன்ஏ பரம்பரை பரம்பரையாக திமுக இருந்து வந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருப்பார். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, வெள்ளக்கோயில் சாமிநாதன். இந்த வெள்ளக்கோயில் சாமிநாதன் இளைஞரணி செயலாளராக இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து தான் பிடுங்கி அவருக்கு கொடுக்குறாங்க உதயநிதிக்கு. ரொம்ப மகிழ்ச்சி எடுத்துக்கங்கன்னு கொடுத்தாரு. அப்புறம் ஒரு துறையை கொடுத்தாங்க அமைச்சரா, மகிழ்ச்சின்னு வாங்கிக்கிட்டாரு. அப்புறம் அதையும் வாங்கிட்டு வேற ஒருத்தர் கொடுத்தாங்க. இன்னைக்கு வேற ஒரு துறையில் செய்தி தொடர்புல இருக்கிறாரு, அதையும் கொடுத்தாங்க, ஓகே மகிழ்ச்சி வாங்கிட்டார். ஒபேத ஆர்டர் தான், என்ன சொல்லிட்டு நான் செய்யறேன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறார். ஆனால் அவருடைய பேர் பெருசாக வெளியே வருதா பார்த்தீங்களா? வராது. ஆனால் செந்தில் பாலாஜியோட பேர் பெருசாக வெளியில வருது. அவரை வந்து ஆற்றல் வீரர், செயல் வீரர், என்னுடைய அருமை சகோதரர்னு பேசுறாரு. இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அன்றைக்கு அவர் அயோக்கியராக இருந்தார், மிக மோசடிக்காரராக இருந்தார். அப்போ அதிமுகவிலிருந்து வந்தாங்கன்னா கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கிறது இன்டர்னலாகவே பிரச்சனையை உருவாக்க துவங்கி இருப்பதாகத்தான் பார்க்க முடிகிறது. அது பிரச்சனையை உருவாக்கவும் செய்யுங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய வழக்கறிஞர் திரு ராஜீவ்காந்தி திமுகவுக்கு வந்தாங்க. வந்த சில நாட்கள்லேயே, சில மாதங்கள்ல, சில ஆண்டுகள்லேயே கூட எடுத்துக்கோங்களேன், ஓகே சில ஆண்டுகள் எடுத்துக்கோங்க, அவர் இன்னைக்கு வகிக்கக்கூடிய பொறுப்பு அப்படிங்கிறது மாணவரணி செயலாளர். இந்த மாணவரணி செயலாளருங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. அதில் இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய எம்எல்ஏவாக திகழக்கூடிய காஞ்சிபுரத்தினுடைய எம்எல்ஏ CVMP Ezhilarasan இருந்தார். அந்த CVMP Ezhilarasan மாணவர் செயலாளராக இருந்து டெல்லியில கூட அவங்க சில ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் அவரை விலக்கிட்டு ஐயா ராஜீவ்காந்திக்கே கொடுத்துருக்குறாங்க. நாம் தமிழர் கட்சிங்கிறது என்னது? திமுகவை தினந்தோறும் இடித்துரைக்கக்கூடிய, அவங்களுடைய கோட்பாட்டையே சிதைக்கணும்னு இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து வந்தவருக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பு, ஒரு பதவி. ஓகே, அதுக்கு அவரை நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம். அப்போ அதுக்கு அவர் வந்து அவங்களாம் வந்து திறமையானவர்கள், திறமையானவர்கள் தான், யார் இல்லைன்னு மறுத்தா. ஒரு நல்ல வாத திறமை கொண்டவர், நல்ல பேச்சாளர், எழுத்தாளர், நல்ல ஐடியாலஜிக்கலாக பேசக்கூடியவர் தான். ஆனால் அவங்க சூஸ் பண்ணுற ஆள் யாராக இருக்கிறாங்கன்னா கட்சிக்கு உள்ளே இருக்கவங்களை விட மாற்று கட்சி வந்தவங்களுக்கு ரொம்ப அதிக முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. அப்போ இது திமுகவுக்கு உள்ள சில சில சலசலப்புகளை உருவாக்குதான்னு கேட்டோம்னா கட்டாயமாக உருவாக்குது. நாம் இதை ஏன் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, எதிர்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சிக்கு வர்றதுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம். இதனால கலகலத்து போக போகிறது எதிர்கட்சிகள் அல்ல.
அவங்க அதை ஈஸியாக சமாளிச்சிருவாங்க, வேற ஒரு ஆளை போட்டு அங்கே சமாளிச்சிருவாங்க. ஆனால் ஆளுங்கட்சி இதை எப்படி சமாளிக்கும்? குறிப்பாக திமுக எப்படி சமாளிக்க போகுது? கிட்டத்தட்ட நம்ம திரும்பி பார்க்குறதெல்லாம் அதிமுகவோட ஆட்களாக தான் இருக்கிறாங்க பெரும்பாலும். அதாவது முக்கியமான பொறுப்புகள் இருக்கிறவங்களை பற்றி நான் பேசுகிறேன். முக்கிய பொறுப்புகள், முக்கிய அமைச்சரவை பொறுப்புகள்லாம் யார்கிட்ட இருக்குன்னு பாருங்க. திமுக காரங்கள்ட்ட இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பின்னணி பார்த்தீங்கன்னா அதிமுகவிலேருந்து வந்தவங்களா இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு இஷ்யூ வந்து போய்கிட்டு தான் இருக்குது. திருச்சி சிவா மேடையில் காட்டியது பல பேர் மேடையில் காட்ட முடியாமல் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க அறிவாலய வட்டாரங்கள். எப்படி சமாளிக்க போகிறது திமுக அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரங்கள் குறித்து உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.